வணக்கம். Nifty September futures trend September இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடம், செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் இதை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் ஒன்றரை தொண்ணூறு வினாடிகள் ரீல்ஸில் வரும். மீதி முழு வீடியோ பார்க்க வேண்டுமென்றால் எங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற ஃபேஸ்புக் தளத்தில் முழு வீடியோவும் பார்த்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் எங்களது யூடியூப் தளத்தில் முழு வீடியோவும் இருக்கும். சரி, இப்போ நேற்று க்ளோசிங் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கேப் அப் ஓப்பனிங்கு. சரி, இப்போ என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ என்னென்னா நேற்றைய சார்ட் படி பார்த்தா, நேற்றைய கேண்டில் படி, நேற்றைய க்ளோசிங் படி, என்னுடைய ஃபார்முலா படி ரெண்டு ட்ரெண்டுமே பாசிபிள். அப் ட்ரெண்டும் பாசிபிள், டவுன் ட்ரெண்டும் பாசிபிள். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் சரி, இதில் என்னென்னா டார்கெட் பார்த்தீங்கன்னா முதல் டார்கெட் இருபத்தாறாயிரத்தி பதினாறுன்னு காமிக்குது. அடுத்த டார்கெட் இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு காமிக்குது. இது ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே ரேலி இருக்கிறதுக்கு என்ன ட்ரிகர் இருக்குது? அது ஒரு கேள்வி. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை ரேலி வந்து எதனால் ரேலி ஆச்சுன்னா பேங்க் ஆஃப் ஜப்பான் டிசிஷனால், ரைட்டு. இது நேற்றைய ரேலி எது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சைனா ரேட் டிசிஷன்னு. இந்த மாதிரி ட்ரிகர்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி என்ன ட்ரிகர் இருக்குது? ரெண்டாவது எஃப்என்டோ எக்ஸ்பைரி வந்து மந்த்லி எக்ஸ்பைரி வர வியாழக்கிழமை இருக்குது. அதனால் என்ன ட்ரிகர் இருக்குங்கிறது தான் கேள்வி. சரி, இப்போ இருபத்தாறாயிரத்தி அதாவது இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கிஃப்ட் நிஃப்டி ஓப்பன் ஆகுது. மேலே போகும் பட்சத்தில் இருபத்தாறாயிரத்தி பதினாறு. இது இருபத்தாறாயிரங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் லெவல் கூட. இங்கிருந்து கீழே வருதா, இங்கிருந்து மேலே போகுதா, இதுதான் கேள்வி. இப்போ இங்கிருந்து மேலே போகும் பட்சத்தில் இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு காமிக்குது. ஆனால் இந்த நிலையெல்லாம் சாத்தியமில்லை. அதனால் இது நம்ம ஷார்ட் டேர்ம் நியர் டேர்ம் டார்கெட்டை எடுத்துக்கிறேன். நியர் டேர்ம் டார்கெட் நான் எங்கேருந்து எடுத்துக்கிறேன்னா, இங்கே ஒரு பேஸு, இங்கே ஒரு பேஸு, அப்புறம் இந்த கீழே இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஒரு பேஸு, அப்புறம் இதே பேஸு இங்கே இந்த இந்த இது. அதனால் இந்த ரெண்டு பேஸ்லேயும் பை சிக்னல் இல்லை, செல் சிக்னல் இல்லை. நேற்றைய கேண்டில்லையும் பை செல் பை சிக்னல் இல்லை, செல் சிக்னல் இல்லை. அதனால் என்ன வேணாலும் நடக்கலாம். சரி, இப்போ இந்த இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கும்போது இந்த நியர் டேர்ம் டார்கெட் படி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் இருபத்தாறாயிரத்தி இரு இரநூத்தி மூணு அல்லது இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அதுதான் மேலே போகும் பட்சத்தில். கீழே வர்ற கீழே விழுகும் பட்சத்தில் என்னென்னா நிறையா சப்போர்ட்ஸ், மல்டிபிள் சப்போர்ட்ஸ், நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு இது, அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது, அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு, இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு. இதையும் உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு. இதனால் இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நான் டூரிங் ட்ரேடிங் ஹவர்ஸ்லேயும் நான் இது பண்ணுறேன். இவ்வளோ மல்டிபிள் சப்போர்ட்ஸ் இருக்கிறனால விழக்கூடாது. விழுந்தால் பெரிய இழப்பாக இருக்கும், பெரிய ஃபாலாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி சாராம்சம். எங்களது யூடியூப் வீடியோ எங்கள் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.